ஹிட்லரை பற்றி கேட்கவில்லை முசோலனியை பற்றி கேட்கவில்லை அலெக்சாண்டரை பற்றி கேட்கவில்லை உங்களுக்கு யார் தூதராக அனுப்பப்பட்டாரோ நீங்கள் யாரை அஷது அண்ண முகமது ரசூலுல்லா என்று ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே சாட்சி கூறுகிறீர்களோ அந்த முகமது ரசூலை பற்றி கேட்கிறேன் பதில் சொல்லுங்கள் சமூகமே நாளை மறுமையில் அவ்வளவு உச்சகட்ட கோபத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபிமார்களும் தன் நிலைமை தன் நிலைமை என்று தவித்துக் கொண்டிருக்கும் அந்த நிலைமையில் அல்லாஹ் அபுல் நாளை மாஷரில் பேசக்கூடிய முதல் வார்த்தை அல்லாவுடைய தூதரை விமர்சிக்கக்கூடியவர்களே முகமது நபியை விமர்சிக்கக்கூடியவர்களை விழுங்கள் முகமது நபியை உங்களுக்கு தெரியாத அவருடைய கண்டியம் உங்களுக்கு தெரியாத அவருடைய மதிப்பு உங்களுக்கு தெரியாதவர்களுடைய வாழ்க்கை நாங்கள் தான் குற்றவாளிகள் முகமது ரசூல்கிடையா நாங்கள் தான் பாதிகள் முகமது ரசூல் கிடையாது கொண்டிருக்கக்கூடிய சமூகம் இது யாரை ரசூலாக ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சமூகம் இது இந்த சமூகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு முன்னால் முகம்மது ரசூலை ஏற்றுக்கொண்ட சமூகத்திற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் விமர்சிக்கப்படுகிறார் அல்லாவுடைய தூதரை பற்றிய தவறான புத்தகங்கள் நாளுக்கு நாள் யூதர்களாலும் நசுலானிகளாலும் மஜூசிகளாலும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது அல்லாவுடைய தூதரை பெண்களை அதிகமாக திருமணம் முடித்தவர் அல்லாவுடைய தூதர் காபிர்களை அழிக்குவாறு கட்டளையிட்டவர் அல்லாவுடைய தூதர் எதிரிகளுடைய கழுத்தை தங்களுடைய கருத்தால் அறுத்தவர் அல்லாவுடைய தூதர் இப்படி அல்லாவுடைய தூதர் இப்படிப்பட்டவர் என்று அல்லாஹ் ரபுல் அலமின் பாதுகாப்பாளாக இப்படி காபிர்கள் விமர்சனம் செய்வதை அறிந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சமூகம் இதையெல்லாம் தெரிந்தும் அல்லாஹுடைய தூதரை நாங்கள் நேசிக்கிறோம் பின்பற்றுகிறோம் என்று கூறக்கூடிய இந்த சமூகம் அல்லாஹுடைய தூதருக்கு செய்த பணி என்ன அல்லாவுடைய தூதருடைய மதிப்பை கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு செய்த முயற்சி என்ன கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முகம்மதுலா சொல்லுள்ளாஹு அலிஹிவ செல்லம் அவர்களை அல்லாவுடைய தூதரை அறியாதவர்களுக்கு நாம் அறிமுகப்படுத்தி இருக்கிறோமா அல்லாவுடைய தூதருடைய வாழ்வை அல்லாவுடைய தூதருடைய கண்ணியத்தை அல்லாவுடைய தூதருடைய குணத்தை அல்லாவுடைய தூதரை அறியாத மக்களுக்கு இந்த முஸ்லிம் சமூகம் எடுத்து வைத்திருக்கிறதா சுற்று பாருங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் எனக்கு பிடித்தமாக இந்த உலகத்திலே ஒரு மனிதர் இருந்தால் அவரை பற்றி என் மனைவி இடத்திலே பேசுவேன் என் பிள்ளை இடத்திலே பேசுவேன் யாரையெல்லாம் நான் சந்திக்கிறேனோ அவரிடத்தில் எல்லாம் அவருடைய புகழை பகிர்ந்து கொண்டே இருப்பேன் ஆனால் முகம்மது ரசூலை அறியாத ஒரு மனிதருக்கு நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன் இந்த உலகத்திற்கு அவருடைய கண் முகம்மது ரசூலுடைய கண்ணியத்தை உயர்த்துவதற்காக நான் திட்டங்களை வைத்திருக்கிறேன் என்று கூறக்கூடிய சமூகமாகவா என்று தங்களுடைய பாவங்களை எடுத்து வைக்கக்கூடிய சமூகமாகவா இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்கிறது பாருங்கள் ஏன் ஏன் ரசூலுடைய சமூகத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு முகம்மது ரசூல் யார் என்று தெரியாது நான் கேட்கிறேன் இந்த சமூகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து கேட்கிறேன் தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளை பார்த்து கேட்கிறேன் உங்களுக்கு முன்னால் இப்போது கேட்கப்பட்ட தூதருடைய மனைவிமார்களுடைய பெயர்கள் உங்களால் சொல்ல முடியுமா தூதருடைய குழந்தைகள் எத்துணை சொல்ல முடியுமா அல்லாவுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் சொல்ல முடியுமா அல்லாவுடைய தூதருக்கு எத்துணை ஆண் குழந்தைகள் அல்லாவுடைய தூதருக்கு எத்துணை பெண் குழந்தைகள் யாரையாவது இங்கு எழுப்பு கேட்டால் நான் சொல்ல தயார் என்று சொல்லக்கூடிய மக்கள் இங்கு உண்டா கையுய்துங்கள் பார்ப்போம் அல்லாவுடைய தூதருடைய மனைவி மொடைய பெயரை சொல்லுவேன் அல்லாவுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயரை சொல்லுவேன் அல்லாவுடைய தூதருடைய இத்துணை பெண் பிள்ளைகள் இத்துணை ஆண் பிள்ளைகள் என்று பிரிப்பேன் சொல்ல முடியுமா ஹிட்லரை பற்றி கேட்கவில்லை முசோலனியை பற்றி கேட்கவில்லை அலெக்சாண்டரை பற்றி கேட்கவில்லை உங்களுக்கு யார் தூதராக அனுப்பப்பட்டாரோ நீங்கள் யாரை அஷது அண்ண முகமது ரசூலுல்லா என்று ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே சாட்சி கூறுகிறீர்களோ அந்த முகமது ரசூலை பற்றி கேட்கிறேன் பதில் சொல்லுங்கள் சமூகமே நீங்கள் முகமது ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன நீங்கள் ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பெண்ண ஒரு மறுக்கக்கூடிய உங்களிடத்திலே வந்து அல்லாவுடைய தூதருடைய பிள்ளைகள் யார் யார் என்று சொல்லுங்கள் என்று கேட்டால் என்னாகும் என்னாகும் சினிமா நடிகர் நடிகைகள் யாருக்கு பிறந்த குழந்தைகள் அவர்களுக்கு எத்துணை குழந்தைகள் ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் முஸ்லிம் சமூகத்திலே பிறந்த குழந்தைகள் முதற்கொண்டு இன்றைய காலத்தில் அறிந்திருக்கிறது இல்ல மஷா அல்லா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர ஆனால் முகமது ரசூல்லாவுடைய பிறப்பு தெரியாது முகமது ரசூல்லாவுடைய இறப்பு தெரியாது முகமது ரசூல்லாவுடைய வாழ்க்கை தெரியாது ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்கிறது யார் அந்த முகமது ரசூல் சொல்லு அலிஹி வசல்லம் அந்த முகம்மது நீங்கள் அடைந்த கண்ணியம் என்ன நாம் அடைந்த கண்ணியம் என்ன அல்லாஹ் அவனுடைய புத்தகம் குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்லுகிறான் நாம் எல்லாம் அறிந்த வசனம் தான் தும் தும் நீங்கள் சிறந்த சமூகம் யாருடைய சமூகத்தை விட நபி நூகோடைய சமூகத்தை விட நபி மூசாவுடைய சமூகத்தை விட நபி ஐசாவுடைய சமூகத்தை விட இந்த உலகத்திலே அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட அத்துணை சமூகங்களை விடவும் நீங்கள் தான் சிறந்த சமூகம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் அலா இன்னக்கும் தூபூன சபை நீங்கள் ஒரு சமூகம் ஆனால் எழுவது சமூகத்திற்கு சமமானவர்கள் மேலும் சொன்னார்கள் அந்தும் ஹைருஹா அந்த எழுவதிலும் சிறந்தவர்கள் நீங்கள் தான் வ அக்ரமுஹா அஸ்ஸவல் அல்லாஹுடத்திலே கண்ணிய மிக்கவர்களும் நீங்கள் தான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அலிகுவ செல்லம் சொன்னார்கள் அர்ஜு அன் கூனு நிஸ்ஃப அஹ் ஜன் அர்ஜு அன் தகுனு நிஸ்ஃப அஹ்லில் ஜன்னா நீங்கள் சொர்க்கத்திலே பாதி எண்ணிக்கை உடையவர்களாக இருப்பீர்கள் என்று ஆதரவு வைக்கிறேன் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சஹாபாக்கள் தக்பீர் சொன்னார்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை சொன்னவுடன் உடன் தக்பீர் சொன்னார்கள் அல்லாஹ் அக்பர் யார் இந்த சிறப்பை கொடுத்தது யாரின் மூலமாக இந்த சிறப்பு கிடைத்தது அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு அலகுவசெல்லம் மேலும் சொன்னார்கள் நீங்கள் எப்படி தெரியுமா ஒரு கருப்பான மாட்டில் ஒரு கருப்பான மாட்டில் ஒரு வெள்ளை முடி தெறிந்தால் அது எப்படியோ அது போன்றுதால் இந்த சமூகம் மற்ற சமூகங்களுக்கு மத்தியில் என்று அல்லாஹ்டைய தூதர் முஹம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு அலகியவ சொன்னார்கள் அல்லாஹ்டைய தூதர் முகம்மது ரசூல் இந்த சமூகத்திற்காக பட்ட கஷம் இந்த சமூகத்திற்காகப்பட்ட சிலமம் இந்த சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்நாளை அளித்த நிகழ்வுகளை எல்லாம் சமூகம் அறிந்திருக்கிறதா அல்லாஹுடைய தூதர் முகமது ஒரு முறை அல்லாஹுடத்திலே தொழுகையிலே தொழுது அல்லாஹுடைய குரான் வசனங்களை ஓதி தொழுது கொண்டிருந்தார்கள் இப்ராஹிம் அலிகுசல்ல அவர்கள் ஓதிய குர்ஆனுடைய வசனத்தை ஓதினார்கள் ரப் இன்ன ஹுன்ன அஃப்ரன்ன கசீரம் மின் அன்னாஸ் ஃபமன் சலியானி ஃப இன்ன ஹூமின்னு யா அல்லாஹ் ஷெய்த்தான் இந்த உலகத்திலே பலரை வழிகடுத்து விட்டான் யா அல்லாஹ் யார் எனக்கு கட்டுப்பட்டார்களோ அவர்கள்தான் என்னை சார்ந்தவர்கள் எனக்கு கட்டுப்படாதவர்களுடைய முடிவு உன்னிடத்திலே இருக்கிறது யா அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைகிற்சலாம் அவர்கள் கூறிய குர அவர்கள் கூறிய அந்த வசனத்தை குர்ஆனிலை ஓதிக்கொண்டு இருந்தார்கள் மறுபடியும் அயிஷா அலைகிற்சலாம்

தங்களுடைய சமூகத்தில் தன்னை பின்பற்றுபவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் பிறரை அல்லாஹிடத்திலே ஒப்படைக்கிறார்கள் அவர்களுடைய சமூகத்தில் தங்களை ஏற்றுக்கொண்டவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் மறுப்பவர்களை அல்லாஹிடத்திலே ஒப்படைக்கிறார்கள் இந்த இரண்டு குரானுடைய வசனத்தையும் மோதிவிட்டு அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய கரங்களை உயர்த்தினார்கள் யா அல்லா என் சமூகம் யா அல்லா என் சமூகம் யா அல்லா அழுதார்கள் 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 அல்லாஹ் ஏழு வானத்தில் மேல் அரசில் இருந்து உயர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ் ஜிபிரீலை அனுப்புகிறார் ஜிபிரீலை முகம்மது ரசூல் செல்லுங்கள் முகம்மது ரசூல் ஏன் அழுகிறார் என்று கேட்டு வாருங்கள் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாவுடைய தூதருடைய அழுகைக்காக ஜிபிரில் வருகிறார் தூதருடைய அழுகை வந்து கேட்டார் ஏன் அல்லாவுடைய தூதரி முகமது ரசூலை அழுகிறீர்கள் அல்லாஹ் நான் ஏன் அழுகிறேன் என்று அறிவான்

அவர்களுக்கு அல்லாஹ் தீங்கு செய்ய மாட்டான் என்ற மாட்டார் தூதர் முகமது அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் செய்தியை நோக்கினார் நம்ம அறிந்ததுதான் கண்ணியத்துக்குரியவர்களே நாளை மறுமையிலே நடக்கக்கூடிய செய்தி ஒரு முறை முறை ஈமானை பலப்படுத்துவதற்காக கேளுங்கள் நாளை மறுமையிலே சூரியன் ஒரு வயல் தூரம் நிறுத்தப்படும் மக்கள் எல்லோரும் அவர் அவர்களுடைய பாதைகளை நோக்கி ஓடிக் யார் யாரையும் பொருட்படுத்த மாட்டார்கள் எவுமைய ஃபிர்ருல் மர் உமி நஹ்ரி வ உம் மிகை பார்த்து தாய் விரண்டோடுவாள் தாயை பார்த்து தந்தை விரண்டோடுவாள் கணவனைப் பார்த்து மனைவி விரண்டோடுவாள் பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்கள் விரண்டோடுவார்கள் நிலைமையில் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்வார்கள் எமக்காக பரிந்து பேசுவது வாருங்கள் ஆதமலை அவர்களிடத்திலே செல்லுவோம் அவர்களுடைய புகழை சொல்லுவார்கள் எங்களுக்காக அல்லாஹிடத்தில் பரிந்து பேசுவார் பரிந்து பேசுங்கள் என்று கட்டளையிடுவார்கள் மக்கள் எல்லோரும் ஆதம் அலே சொல்லுவார்கள் அல்லாஹ் இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் அல்லாஹ் இருக்கப் போவதில்லை அல்லாஹ் ஆதம் அலே இஸ்லாம் சொல்லுவார்கள் நூஹத்திலே செல்லுங்கள் வருவார்கள் அலே இஸ்லாம் யானு எங்களுக்காக அல்லாஹுடத்திலே பரிந்து பேசுங்கள் அல்லாஹ் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை அல்லா இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் இருக்க போவதில்லை இப்ராஹிம் இடத்திலே செல்லுங்கள் அலே இஸ்லாம் அல்லாஹுடைய ஹலீல் இப்ராஹிம் அலேஹ் இஸ்லாம் சொல்லுவார்கள் அல்லாஹ் இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் இருக்கப் போவதில்லை நீங்கள் ஏசா அலே இஸ்லாம் மூசா அலேஸ்லாம் அவரிடத்திலே செல்லுங்கள் மூசா அலேஸ்லாம் இடத்திலே வருவார்கள் இடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் சொல்லுவார் அல்லாஹ் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் இருக்கப் போவதில்லை ஐசா அலிகலாம் அவரிடத்திலே செல்லுங்கள் யா ஐசா அல்லாஹ் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் இருக்கப் போவதில்லை نبي ادم يا نفسي يا نفسي ينيلمي ينيلمي نبي نبي نوح يا نفسي يا نفسي ينيلمي ينيلمي نبي ابراهيم يا نفسي يا نفسي ينيلمي ينيلمي نبي موسى يا نفسي يا نفسي ينيلمي ينيلمي نبي عيسى يا نلمي يا نفسي يا نفسي சொல்லுவார்கள் நீங்கள் செல்லுங்கள் முகமது உலக மக்கள் எல்லாம் எல்லாம் அல்லாஹுடைய தூதரை நோக்கி வருவார்கள் வறுமையில் எங்களுக்காக அல்லாஹ் இடத்திலே பறிந்து பேசுங்கள் முகமது ரசூ ஒரு வார்த்தை பேச மாட்டார்கள் நேரடியாக அல்லாஹுடைய அரசின் நலனிலே விழுவார்கள் அல்லாவுடைய அரிசிக்கு முன்னால் சென்று சுஜூதில் விழுவார்கள் அழுவார்கள் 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 அந்த அழுகை அல்லாஹுடைய பேச்சை துவங்க வைக்கும் மறுமையில் எப்போதும் சொல்லுவதுதான் இந்த ஹதீசை புரிவதற்கு நாளை மறுமையில் அவ்வளவு உச்சகட்ட கோபத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் துணை நபிமார்களும் தன் நிலைமை தன் நிலைமை என்று தவித்துக் கொண்டிருக்கும் அந்த நிலைமையில் அல்லாஹூர் அபுல் நாளை மாஷரில் பேசக்கூடிய முதல் வார்த்தை அல்லாவுடைய தூதரை கூடியவர்களே முகம்மது நபியை விமர்சிக்க கூடியவர்களை விடுங்கள் முகமது நபியை உங்களுக்கு தெரியாது அவருடைய கண்ணியம் உங்களுக்கு தெரியாதவருடைய மதிப்பு உங்களுக்கு தெரியாதவர்களுடைய வாழ்க்கை நாங்கள் தான் குற்றவாளிகள் முகம்மது ரசூல் கிடையாது நாங்கள் தான் பாதிகள் முகமது ரசூல் கிடையாது அந்த நபியுடைய வாழ்க்கையை உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்து அந்த முகமது நபியின் கண்ணியத்தை உங்களுடைய உள்ளத்திலே பதிய வைக்காமல் இருப்பதற்கு நாங்கள் தான் குற்றவாளிகள் முகம்மது நபியை குற்றவாளி என்று சொல்லாதீர்கள் முகமது நபியை விமர்சிக்காதீர்கள் விடுங்கள் அந்த வார்த்தையை கேட்டவுடன் அல்லாஹ் அழைக்கக்கூடிய அந்த வார்த்தையை கேட்டவுடன் நான் கொடுக்கிறேன் நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் உங்களுடைய சிபாரிசை அங்கீகரிக்கிறேன் நாளை மறுமையிலே முகம் அலஹி வசல்லம் பேசக்கூடிய முதல் வார்த்தை உலகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது முகமது ரசூ யாருக்காக பேச போகிறார்கள் என்று தன் மகள் ஃபாத்திமாவிற்காக பேச போகிறார்களா தன் மனைவிமாக ஆயிஷா அவர்களுக்காக பேச போகிறார்களா யாருக்காக முகமது ரசூல் வாய் வாய்திறக்க போகிறார்கள் தலையை உயர்த்தி சொல்லக்கூடிய முதல் வார்த்தை யாரும் இவர்களை பாதுகாத்து விடையா அல்லா என்னிடத்தில் வந்து நிற்கிறார்கள் உங்கள் மீது அன்புள்ளவர் உங்கள் மீது பாசமுடையவர் ஏன் இந்த முகமது ரசூலுடைய சமூகம் இந்த ரசூலுடைய வாழ்வை மறந்தது உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்த உலகத்திலே இந்த அற்ப உலகத்திலே உங்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஏன் முகமது ரசூலுடைய சொல் முகம்மது ரசூல் சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அவர்களுக்கு கொடுக்க மறந்தீர்கள் அல்லாஹுடைய தூதருடைய சமூகமே ஏன் தெரியவில்லை அல்லாஹுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயர்கள் ஏன் தெரியவில்லை அல்லாஹுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் ஏன் தெரியுமா அந்த தூதருடைய வாழ்வோடு என் வாழ்வு கலக்கவில்லை என்னும் அந்த தூதருடைய நேசத்தோடு நான் சொல்லுகின்ற என் தாயை விட தந்தையை விட உலக மக்களை ரசூலை நேசிக்கிறேன் என்ற வார்த்தை உண்மையாக தாய்மார்களை நேசித்திருப்போம் சொல்லுகிறேன் என் தாய்களை நான் நேசிக்கிறேன் தாய்கள் அவர்கள் அந்த அல்லாஹுடைய தூதருடைய மனைவிமார்கள் அவர்களை நேசிக்கிறேன் பெயர் சொல் பெயர் சொல் பெயர் தெரியாமல் யாரை நேசிக்கிறாய் அல்லாஹுடைய தூதருடைய பிள்ளைகளை நேசிக்கிறேன் பெயர் சொல் ஒரு அடிப்படை விஷயம் நாளை மறுமையிலே உங்களை விட்டு விரண்டு செல்லக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயர் தெரியும் உங்களுடைய மனைவிமார்களுடைய பெயர் தெரியும் உங்களுடைய வாரிசுகளுடைய பெயர் தெரியும் உங்களுடைய தந்து உங்களுடைய சந்ததிகளுடைய பெயர் தெரியும் பரம்பரை தெரியும் ஆனால் உங்களுக்கு உங்களை விட இந்த உலக மக்களை விடவெல்லாம் உங்களுடைய உதவிக்காக அல்லாஹுடைய கதவை தட்டக்கூடிய முகம்மது அலேஹி வசல்லம் அவர்களுடைய பெயர் உங்களுக்கு தெரியுமா மணியுமார்கள் குடும்பங்கள் குழந்தைகளை கொஞ்சம் விடுங்கள் அல்லாஹுடைய தூதருடைய நான்கு பெயர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த நான்கு பெயர்களை அறிந்தவர்கள் துணை பேர் என்னுடைய பெயர் இந்த நான்கு என்று சொன்னார்கள் இந்த நான்கு பெயர்களை அறிந்தவர்களே துணை யாரை நெசிக்கிறோம் யாரை பின்பற்றுகிறோம் குறை சொல்லுவதற்காக இந்த பேச்சுகளை நான் பேசவில்லை கண்ணியத்துக்குரியவர்களே என்னுடைய நிலைமையை நாம் சீர்திருத்த வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன் நான் உங்களை என்று சுட்டிக்காட்டுவதில் நானும் அடங்குவேன் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாளாக அல்லாஹ் நம் சீர்ந்து சீர்திருந்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக நம்முடைய அறியாமையிலிருந்து அல்லாஹ் வெளிச்சத்திற்கு வருவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக கண்ணியத்துக்குரியவர்களை முகம்மது ரசூருடைய பாதையில் பயனியுங்கள்